வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை சினே ஃபிளாஷ் தமிழுக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம பார்க்க போற படம் Yellow. இது ஒரு மென்மையான சுய கண்டுபிடிப்பு பயணம் பற்றிய படம். இந்த படத்துல முக்கியமா நம்ம Poornima Ravi நடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு ஜோடியா Vaibhav Murugesan நடிச்சிருக்காரு. கூடவே Sai Prasanna, Delhi Ganesh, Leela Samson, Jenny போன்ற பல திறமையான கலைஞர்களும் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை இயக்கியிருக்காரு நம்ம ஹரி மகாதேவன். சரி, படத்தோட கதை என்னன்னு பார்க்க போனா, ஆதிரை என்ற ஒரு இளம் பெண் வங்கியில் வேலை செய்றா. அவளுடைய வாழ்க்கை ஒரு விதமான நிலையான ஆனால் மன அழுத்தமான வழக்கங்களில் சிக்கி தவிக்குது. குடும்ப பொறுப்புகள், பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்ட தந்தையை கவனிக்கும் கடமை, அவளது வேலை, படிப்பில் சிறந்து விளங்க வேண்டிய அழுத்தம், இதனால காதலன் சந்தோஷுடனான உறவில் சிக்கல், இப்படி பல பிரச்சனைகள் அவளை சூழ்ந்திருக்கு. இந்த அழுத்தமான சூழ்நிலையிலிருந்து ஒரு மாற்றம் வேணும்னு நினைக்கும்போது திடீரென ஒரு கேரளா பயணத்தை மேற்கொள்ள அவள் முடிவு செய்றா. அவளது தந்தையின் தூண்டுதலும் சிறுவயது நினைவுகளும் இந்த பயணத்திற்கு காரணம். கேரளாவில் விதவையான கல்யாணி, ஹாஸ்டல் வார்டன் மற்றும் சுதந்திரமான பயணியான சாய் போன்ற பலரை அவள் சந்திக்கிறாள். சாய் அவளுக்கு ஒரு உற்ற துணையாக மாறி அவளது கடந்த கால நினைவுகளை புரிந்து கொள்ளவும் வாழ்க்கையின் புதிய அர்த்தத்தை கண்டடையவும் உதவுகிறான். இந்த பயணம் அவளுக்கு ஒரு குணப்படுத்தும் அனுபவமாக மாறுவதுதான் இந்த Yellow திரைப்படத்தின் மொத்த கதை. சரி, படத்தோட பிளஸ் பாயிண்ட்ஸ் என்னன்னு பார்க்க போனா, முதலாவது Poornima Ravi யின் நடிப்பு ரொம்பவே மென்மையாகவும் யதார்த்தமாகவும் இருக்கு. அவரோட கதாபாத்திரத்தோட உணர்ச்சிகளை அழகா வெளிப்படுத்திருக்காங்க. Vaibhav Murugesan உம் சாயும் தங்கள் பாத்திரங்களுக்கு நியாயம் சேர்த்திருக்காங்க. லீலா சாம்சனின் கதாபாத்திரமும் மனதில் நிற்கிறது. இரண்டாவது, ஒரு சுய கண்டுபிடிப்பு பயணம் உறவுகள், நினைவுகள், தனிமை, அன்பு போன்ற விஷயங்களை மென்மையா பேசியிருக்கு. மூன்றாவது, கேரளாவின் அழகிய பின்னணியில் இதமான வண்ணங்களை பயன்படுத்தி கதாபாத்திரங்களின் நெருக்கமான காட்சிகளை சிறப்பாக படம் பிடிச்சிருக்காங்க. நான்காவது, இசை ஸ்பேரிங்லி பயன்படுத்தப்பட்டிருந்தாலும் முக்கிய உணர்ச்சிபூர்வமான தருணங்களை அழகாக்கியிருக்கு. சரி, படத்தோட மைனஸ் பாயிண்ட்ஸ் என்னன்னு பார்க்க போனா, முதலாவது, படத்தின் வேகம் சில இடங்களில் மெதுவாக இருக்கு. எடிட்டிங் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருந்திருக்கலாம். கதையோட்டத்தை இன்னும் சீராக வைத்திருக்கலாம். இரண்டாவது, சில இடங்களில் கதையின் திருப்பங்கள் யூகிக்கக்கூடியதாகவே இருக்கின்றன. மூன்றாவது, ஒரு சில தருணங்களில் இன்னும் கொஞ்சம் நாடகத்தன்மை இருந்திருந்தால் உணர்ச்சிகள் இன்னும் ஆழமாக பதிந்திருக்கும். சரி, நம்ம cine flash Tamil rating 5 ஸ்டார்களுக்கு 2.75 ஸ்டார்கள். சரி, நீங்க இந்த படத்தை பார்த்திருந்தீங்கன்னா நான் சொன்ன விஷயங்களோடு உடன்படுறீங்களா இல்லையான்னு மறக்காம காமெண்ட்ல சொல்லுங்க. படத்துல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன? இந்த படம் உங்களை எப்படி உணர வச்சது? உங்க கமெண்ட்டுக்காக ஆவலோட வெயிட் பண்றேன். இந்த விரிவான விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம cine flash tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு சுவாரஸ்யமான பட விமர்சனத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி மக்களே.